ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவர் எப்போதும் நல்லது செய்ய விரும்பும் மனதுடன் இருந்தார். ஒருநாள் அவர் பண்ணையில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது ஒரு புறா சிறு காயம் அடைந்தது. ராஜா அதை கவனித்து அதை பிடித்து சிகிச்சை அளித்தார். புறா நன்றியுடன் கீச்சு செய்து பறந்து சென்றது. ஒரு வாரத்திற்குப் பிறகு ஒரு பெரிய புயல் கிராமத்தை தாக்கியது. ராஜா பயந்து தனது வீடு பாதுகாப்பாக இருக்குமா என்று அச்சத்துடன் இருந்தார். அப்போது அந்தப் புறா பறந்து வந்து ராஜாவை வீட்டிலிருந்து வெளியே அழைத்து ஒரு பாதுகாப்பான இடத்தைக் காட்டியது. ராஜா புயலை பாதுகாப்பாக கடந்து சென்றார். அவர் புரிந்து கொண்டார், அவர் செய்த நல்ல செயலுக்கு பிரபலம் நல்ல விளைவாக திரும்பியுள்ளது. நல்லதை செய்யுங்கள், அது ஒருநாள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றும்.